மீனம் மீனராசி காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசியான மீனராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சனி வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு யார்? 11 மற்றும் 12ஆம் அதிபதி. லாபத்தை கொடுக்குற கிரகம் சனி தான், விரயத்தை கொடுக்குற கிரகம் அவரே தான், சனி தான். இப்போ வந்து இந்த மாதம், இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து கும்பராசியில் இருக்க சனி மீனராசி, அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கே வரப்போகிறார். ஜென்ம ராசிக்கு சனி வரப்போகிறார். என்ன நடக்கும்னு பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா ஏழரை சனியோட நடுப்பகுதியில் வரப்போகிறீங்க. ஏற்கனவே மீனராசிக்காரங்களோட வாழ்க்கையே சுத்தமாக நல்லா இல்லை, உண்மையை சொல்லப்போனால் அதுதான். 2023 24லேயே உங்களுக்கு வரையும் ஆரம்பிச்சிருச்சு. எப்போ 2022 முடிஞ்சு 2023 ஆரம்பிச்சதோ அதுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பமாயிருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்கியிருப்பீங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்திருக்கும், நிறைய நஷ்டமாக இருக்கும், தொழிலில் நஷ்டம், விரயம், வேலை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அறுவை சிகிச்சை செஞ்சவங்க இருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு மீனராசிக்காரங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவு வந்து சனி உங்களுக்கு வச்சுட்டே தான் இருக்குது. இப்போ வரைக்குமே செலவு மேலே செலவாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து எவ்வளோ பேர்த்துக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, நல்லது பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ உங்கள் நேரம் சரியில்லை, அதுதாங்க விஷயம். நேரம் சரியில்லைன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக தான் இருக்கும். அதனால் யாருக்கும் பணத்தை கொடுத்து ஏமாந்துட வேண்டாம், மாட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து மாதம் மாதம் கடன் கட்டுற மாதிரி இஎம்ஐ பிரச்சனை வந்து உங்கள் தலையில் வந்து ஏறி உட்கார்ற மாதிரி போயிடும். ஜாமீன் கையெழுத்து போட்டுற வேண்டாம், ஷேர் மார்க்கெட்டில் போய் இறங்கிட வேண்டாம், தொழில்கள் எதுவும் அந்த பக்கம் ஆரம்பிச்சிட, அந்த பக்கமே போயிடாதீங்க, தொழிலே ஆரம்பிச்சிட வேண்டாம். வேலையை மாற்றாதீங்க. வேலையை ஜென்ம சனியில் வந்து ஒருத்தர் தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, வேலையை மாற்றக்கூடாது. தொழில் ஆரம்பித்தா நஷ்டத்தை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையோ போட்டிங்கன்னா அதுலேயே ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும் உங்களுக்கு. அதனால சுப விரயமாக கன்வெர்ட் பண்ணுறது நல்லது உங்களுக்கு. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அசைகிற சொத்து, அசையா சொத்து, இந்த மாதிரி ஏதோ வாங்குறது உங்களுக்கு ஒரு சேஃப்டி, பாதுகாப்பு தான். இதெல்லாம் ஒரு சில மீனராசிக்காரங்க 2 வருஷத்துக்குள்ள எல்லாமே பண்ணது உண்மை, சரிங்களா? மீனராசிக்காரங்க வீடு வாங்கினீங்க, நிலம் வாங்கினீங்க, புதுசாக வீடு கட்டினீங்க, வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போட்டது, இதெல்லாமே நடந்தது உங்கள் வாழ்க்கையில். ஒரு சில பேர்த்துக்கு மருத்துவ செலவு வந்தது, தேவையில்லாத மருத்துவ செலவு வந்து சனி கொடுத்தாரு உங்களுக்கு. அதனால் இந்த காலகட்டங்களை இனிமேல் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா இது ஏழரை சனியோட நடுப்பகுதி, அப்படி தான் அங்கே இருக்கும். ஜென்ம சனின்னா என்ன? உங்கள் உடம்பு மேலே சனி வந்து அந்த சனியோட வைப்ரேஷன் உங்கள் உடம்புக்குள்ளே வரப்போகுதுன்னு அர்த்தம். கவனமாக இருக்கணும், சரிங்களா? அந்த இருள் தன்மை உங்கள் உடம்புல இருந்தால் எப்படி இருக்கும்? இருட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால யாரையும் நம்பக்கூடாது. புதுசாக எந்த ஒரு முயற்சி பண்ணிட வேண்டாம், கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் 10 தடவை 20 தடவைக்கு யோசிச்சு முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம்.
ஏன்னா ராசியில் இருக்க சனி வந்து மனக்குழப்பத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும், உடம்பே இப்படி டயர்டாக இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இப்போவே உங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேர் வந்து தப்பிச்சுக்குவாங்க. நல்ல தசாபுத்தி, ஜாதகத்தில் லக்னத்துக்கு சுபர்களோட தசாபுத்தி, லக்ன யோகர்களோட தசாபுத்தி எல்லாம் நடந்துச்சுன்னா அதுலேருந்து மீண்டு வெளியே வருவாங்க. ஒரு சில பேர்த்துக்கு பாவகிரகங்களோட தசாபுத்தியெல்லாம் நடந்துன்னா போய் லாக் ஆகிக்குவாங்க போய், அவங்க தான் அவங்களுக்கு தான் பிரச்சனையே வரும். அதனால் கவனமாக இருக்கணும். சரிங்களா? எல்லா மீனராசிக்காரங்களும், உலகத்தில் இருக்க அத்தனை மீனராசிக்காரங்களும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறது ரொம்ப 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 அவசியம். யாரையும் நம்பக்கூடாது. லவ் இந்த காலக்கட்டத்தில் லவ் அப்படி இப்படின்னாலாம் வரும், அதில் போய் மாட்டிக்காதீங்க. அதை தேவையில்லாமல் அது பிரேக்கப் ஆகுற மாதிரி தான் போகும். மன உளைச்சல் வரும். அதனாலே உங்களுக்கு யாரையும் நம்ப வேண்டாம். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். ப்ராப்பர்ட்டி வாங்கும் போது டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, பேப்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உடல் பயிற்சி செய்யுங்க. சோம்பேறித்தனம் வரும், ஆனால் இருந்தாலும் உடல் பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். தான தர்மங்கள், குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, உடல் ஊனமுற்றவங்களுக்கு, முதியோர்களோட இல்லத்துக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, உதவி செய்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று தான தர்மங்கள் பண்ணுங்க. இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. இறை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை தற்காத்துக்கொள்ளும். கண்டிப்பாக வந்து உங்களை பாதுகாக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரிலாம் தான தர்மம் இதெல்லாமே சனியோட ஆதிக்கம், இதெல்லாம் சனியோட இதுதான் எல்லாமே. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சீங்கனாலே இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் இறை வழிபாடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, கொடுத்து உதவி செய்கிறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று பண்ணிங்கனாலே பெரிய அளவுக்கு பாதிப்பு வராதுங்க. தலைக்கு வந்து தலைப்பாவோட போயிடுச்சுங்கிற மாதிரி வர்ற பிரச்சனை வந்தால் கூட உங்களுக்கு பெருசாக உங்களால் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு வராது. உங்களால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதனால் பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆனால் ஏழரை சனியில் ஜென்ம சனி போயிட்டுருக்கு, ஜென்ம சனி போயிட்டுருக்குங்கிறது மறந்துட வேண்டாம். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர்த்துக்குள்ள குடும்ப பிரச்சனை வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது, அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. இந்த காலகட்டங்களில் தான் புதிய நட்புக்கு கிடைக்கும், அறிமுகங்கள் வரும். நம்மளை சுற்றி யாரோ ஒருத்தர் வருவாங்க. இத்தனை நாள் இல்லாத நட்பு இந்த காலகட்டங்களில் இந்த சனி பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம் தான் வரும். ஏன்னா அவங்களால தான் அவங்க மூலமாக பிரச்சனை வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிட வேண்டாம், அந்த பக்கமெல்லாம் போயிடாதீங்க. மற்றபடி திருமணமெல்லாம் நடக்கும். ஜென்ம சனியில் தான் ஒரு சில பேருக்கு திருமணமே நடக்கும். திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடங்கள் கிடையாது. சரிங்களா? ஆனால் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு முடிவெடுங்க. அவசரப்பட்டு சொந்த தொழிலில் ஜென்ம சனியில் இறங்கிட வேண்டாம். ஏற்கனவே சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க நீங்கள் அப்படியே அந்த பிஸ்னஸ் அப்படியே வச்சுருங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இல்லை நான் பிஸ்னஸை பெருசுப்படுத்துவேன், நான் அது அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா இந்த சனி வேறு மாதிரி சில விரயங்களை கொடுத்துருவார். வாய் விட்டு அழுகிற மாதிரிலாம் சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், மீனராசிக்காரங்கள் தற்கொலை எண்ணங்கள்லாம் வந்துருச்சு. கையில் பணமெல்லாம் விரயமாகறதுனால என்னடா வாழ்க்கை இது, என்னடா வாழ்ந்துட்டு இருக்கோம், எதுக்கு இந்த வாழ்க்கை நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர்லாம் நினச்சிங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர்லாம் சொன்னது உண்மை. சரிங்களா? அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலையை மாற்றக்கூடாது. வேலை ஏதோ உங்களுக்கு சப்போஸ் ஏதோ உங்களுக்கு கன்ஃபார்மாக ஒரு கம்பெனியில் வந்து அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அந்த வேலை வந்து அவங்களா கூப்பிட்றாங்கன்னா, வாண்டடாக கூப்பிட்றாங்கன்னா வரக்கூடிய வேலையை பயன் எடுத்து அதை ஏற்றுக்கலாம். சரிங்களா? நீங்களா வாண்டடாக இருக்கிற வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா இருக்கிறத விட்டு பறக்கிற ஆசைப்படுற மாதிரி வேறு சில விஷயங்கள் கொடுத்தோம், தேவையில்லாத விரயங்கள் கொடுத்தோம், வீட்டோட முடங்கி கிடைக்கிற மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அதனால் இருக்கிற வேலையை விடக்கூடாது. சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அப்படியே பார்த்து அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. சரிங்களா? புதிய முயற்சிகள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. மற்றபடி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு வாகனம் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். ஆனால் வாகனத்தில் கவனமாக போகணும். ஜென்மசனி காலகட்டங்களில் தான் ஒரு சில பேருக்கு விபத்து சந்திக்கிறது, ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை அதெல்லாம் வரும். அதனால் வந்து வண்டியிலே போகாமையும் இருக்க முடியாது. சரிங்களா? வண்டியில் நம்ம ட்ராவல் பண்ணாமையும் இருக்க முடியாது. கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாலு பக்கம் பார்த்து போங்க. எந்த ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் சுற்றி என்னென்ன நடக்குது அதை கவனித்து நோட் பண்ணுங்க. சரிங்களா? கவனமாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் எல்லா மீனராசிக்காரங்களுக்கு இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால் கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருங்க, யாரையும் நம்ப வேண்டாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது கோச்சார பலன். வான்மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரகநிலை எப்படி உங்களுக்கு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சனி பெயர்ச்சி நம்ம பார்த்தோம். சனி வந்து அந்த அந்த அமைப்பில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போது சனி ஒரு இடத்துல இருந்திருப்பார்ல, அந்த சனி வந்து யாரோட சேர்ந்திருக்கார், ஜாதகத்தில் யாரோட சேர்ந்திருக்கார், யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, சனி வந்து கெட்டு போயிட்டாரா, நீச்சமாயிட்டாரா, இல்லை உச்சமாயிருக்காரா, இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து சுத்தமாக கெட்டு போயிட்டாரா, இல்லை சுப கிரகங்களோட சேர்ந்து நல்ல அமைப்பில் இருக்காங்களா, இல்லை 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருக்காங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல சனி மறைஞ்சிருக்காரா, உங்களுக்கு கெடுதல் கொடுப்பாரா சனி, இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம். எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ ஒரு ராசியில வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. என்ன காரணம்னா அவங்கவுங்க கர்ம அமைப்பு படி தான் சில விஷயங்கள் நடக்கும். போன பிறவியில் நம்ம என்ன பாவம் பண்ணமோ, என்ன நல்லது கெட்டது பண்ணமோ அதை வந்து இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுதான் கர்மான்னு சொல்றாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் தான் சனி. அப்போ இப்போ நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நம்ம என்னென்ன வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன சம்பவங்கள், என்னென்ன விஷயங்கள், என்னென்ன காலகட்டங்களில் நடக்கும், நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்போ வரும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், என்ன தசாபுத்தி நடக்குது. தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைக்குது. வாழ்றதே நம்ம 7 நாளுக்குள்ள தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். 9 கிரகம், ராகுக்கு எது நிழல் கிரகம், அதனால அது 2 இது கிடையாது. 7 நாட்குள்ள திங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த கிரகத்துக்குள்ள தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த கிரகங்கள் நம்ம மனுஷனோட உடம்புல எப்படி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா, அது அவன் கர்மா பொறுத்து தான். அதனாலதான் முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் செஞ்சது நம்ம அனுபவிக்கணும், சஞ்சீத கர்மான்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் செஞ்சது நம்ம அனுபவிப்போம். நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காலகட்டம் என்னென்ன அனுபவிக்கிறோம், போன ஜென்மத்தில் என்ன பண்ணோம், இது எல்லாமே இந்த கர்மாக்குள்ள வரும். சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம் சொல்றாங்க. அதனால தான் மறுபடியும் சொல்றேன். இப்போ அந்த என்ன கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம் நம்ம, இனிமேல் எப்போ நல்லது நடக்கும், எப்போ கெட்டது நடக்கும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும், எப்போ தொழில் பண்ணலாம், எப்போ பிஸ்னஸ் பண்ணணும், எப்போ கூட்டு தொழில் பண்ணலாம், திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், புத்திரபாக்கியம் எப்போ கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆகுமா, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.